நாம் இப்போது Adirampattinam ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். அழகான அதிராம்பட்டினத்தை இந்த வீடியோவில் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். மினரா மேலே இருந்து நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹா, அருமையாக இருக்குங்க. இது பாருங்க, நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவதானியத்தில் செய்த கஞ்சி கிடைக்கும். ஓகே.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா Adirampattinam மார்க்கெட்டில் இருக்கிறோம்.
ஹாய் நண்பர்களே, நாம் இப்போது அதிராம்பட்டினத்தில் இருக்கோம். தஞ்சாவூர் மாவட்டம் Adirampattinam. ஸோ இந்த வீடியோவில் Adirampattinam ஃபுல்லாமே வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். என்னுடைய இந்த லொக்கேஷன்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஏதோ துபாயில் சவுதியில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம அதிராம்பட்டினத்தில் இருக்கிற ஒரு துபாய் மாடல் பள்ளிவாசல் முன்னாடி நின்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வாங்க ஊரை சுற்றி பார்க்கலாமா? ஓகே, தம்பி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த ஊரை சுற்றி காமிக்க போகிறாங்க Adirampattinam. உங்கள் பேர் இருந்தா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. என் பேர் முஸ்தாக் அகமது. உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அடிக்கடி உங்கள் யூடியூப் சேனல் எல்லாரையும் பார்ப்போம். மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம அதிராம்பட்டினத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம அதிராம்பட்டினத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 மஸ்ஜிதுக்கு மேலே இருக்குது. அதில் இந்த ஐசா மஸ்ஜித் வந்து ஃபாரின் டைப்பில், கல்ஃப் டைப்பில், சவுதி அந்த துபாய் மாடலில் கட்டியிருக்காங்க.
சரி,
இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி துவங்கி அப்படியே எல்லாத்தையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டு வந்திருக்குது. இன்ஷால்லா வாங்க பார்க்கலாம். இந்த பள்ளி வந்து அரபு ஸ்டைலில் அங்கே சவுதி கல்ஃப் இருக்கிற மாடலில் அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குது. இது வந்து எப்படின்னா தனிநபரால் ஒரு ஆளால் கட்டப்பட்ட பள்ளி. இது ஊரில் நிறைய பள்ளி இருக்குது. இந்த பள்ளி வந்து அரபு ஸ்டைலாக ஸ்பெசிஃபிக்காக இந்த Adirampattinam இது ஒன்று தான் ரொம்ப லுக்காக ரிச்சான மாதிரி பள்ளியாக இருக்குது. இது ஏரியா வந்து நம்ம Adirampattinam பட்டுக்கோட்டை போகிற வழியில் மெயின் ஹைவேல இருக்குது, பைபாஸ். இந்த கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ளே வந்து ஒரு 200க்கு மேற்பட்ட தொழுவலாம். மொத்தம் ஆல் ரவுண்டாக ஒரு 500 அபோவ் தொழுவலாம் இந்த மஸ்ஜிதில்.
உள்ளுக்குள்ள ஃபுல்லாக ஏசி.
உள்ள ஃபுல்லாக ஏசி, ஒரே ரெக்கையான ஃபேன் இருக்குது. ஹெலிகாப்டரில் உள்ள ஃபேன் மாதிரி ஒரே ரெக்கையான ஃபேன் வச்சுருக்காங்க. மரங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கல்ஃப்லேருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ண ஐட்டங்கள். அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி நல்லா இதாக ரிச்சாக லுக்காக வச்சுருக்காங்க. அப்படியே பார்க்கக்கூடிய மரங்கள்லாம்.
நம்ம அதிராம்பட்டினத்தில் சூப்பரான ஸ்பெஷலான ஒரு கஞ்சி குடிக்க போகிறோம். அதிரை கஞ்சி கடை அப்படிங்கிற ஒரு கடையில் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டில் உள்ள ஒரு ஸ்டால் கடை தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நவதானியத்தில் செய்த கஞ்சி கிடைக்கும். வாங்க குடிக்கலாம். என்னத்தா?
வாங்க போகலாம்.
நவதானிய கஞ்சியா?
நவதானிய கஞ்சி.
சரி.
ஆமாம்,
இது லொக்கேஷன் எங்கேத்தா இது?
இது லொக்கேஷன் வந்து Adirampattinam டு மதுக்கூர் போகிற ரோட்டில் இருக்குது. வண்டிப்பள்ளி பள்ளியாசு பக்கத்துலேயே இருக்குது, எதிர்புறத்தில்.
ஆமாம், மதுக்கூர் போகிற ரோட்டில் இருக்குது. இந்த பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில். எப்படி மிக்ஸ் பண்ணி குடிப்பீங்களா எப்படி? ஓகே, மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு மிக்ஸ் போடுங்க. இது என்ன கஞ்சி? நவதானிய கஞ்சி. இது திணையா? திணை, கருப்பு கவுனி. ஓ, எல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. சம்போர் பண்ணி குடிக்க போகிறோம். ஓகே ஓகே, வாங்க எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கஞ்சி. திணை கவுனி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை போட்டிருக்கீங்க. நாட்டு சக்கரை பிஸ்மில்லா. ஆஹா ஆஹா, அருமையாக இருக்குது. நல்ல ஒரு சத்தான ஒரு கஞ்சி, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. இதில் இனிப்பு இல்லாமல் இருக்குமோ? இனிப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம சுகர் வேணாம்னா நீங்கள் சர்க்கரை போடாமல் வாங்கி சாப்பிட்லாம்.
சூப்பர். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினத்தில் இருக்கிற நடு தெரு, அதாவது தக்குவா பள்ளி இருக்குது. அந்த தக்குவா பள்ளிக்கு முன்னாடி இருக்கிற தெருவில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஒரு 3 தெரு பிரியுது. இதுதான் வந்து நம்ம அதிராம்பட்டினத்தினுடைய மெயின் ஏரியா, மெயின் தெரு அப்படின்னு சொல்லலாம். இதை சுற்றி நிறையா மார்க்கெட் இருக்குது, கடைகள், வீடுகள் அப்படின்னு நிறையா இருக்குது. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏரியா தான். இந்த தக்குவா பள்ளிக்கு முன்னாடியிலேருந்தே மார்க்கெட் ஆரம்பிச்சிடுது. நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழிண்ணே,
நாட்டுக்கோழி பாருங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி, சேவல் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
நாட்டு சாவை கிடைக்கும்.
எவ்வளோ கிலோ?
கிலோ வந்து 500 ரூவா.
கிலோ 500 ரூபா.
கிலோ 500 ரூவா.
ஒரு கோழி எவ்வளோ இருக்கும்?
ரெண்டு கோழி எடுத்துட்டாக்கா ஒரு 2 கிலோ வந்துடும். 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபாய்க்கு வந்துடும். 2 கோழி 1000 ரூபா.
1000 ரூபாய்க்கு போட்டுடலாம்.
சரி, பார்த்தீங்களா?
சரி, நேற்று சும்மா பார்த்தேன்.
சரி சரி. ஓகே, இந்த தக்குவாப்பள்ளியிலேருந்து அப்படியே நம்ம போனோம்னா ஃபுல்லாக மார்க்கெட் ஏரியா தான். வரிசையாக ரோட்டில் மக்கள் கடைகள் வச்சுருக்காங்க. இப்போ மணி வந்து ஒரு 10 மணி ஆயிடுச்சு. நம்ம காலையில் அதிகாலையில் இருந்தோம்னா இன்னும் நிறைய கடைகள் இருக்கும்.
ஆமாம், நிறைய கடையை பார்க்கலாம். தக்கா உள்ள பார்க்கணும்.
பள்ளியை பார்த்துருவோம்.
வாங்க.
ஓகே, இப்போ வாங்க தக்குவா பள்ளியை அப்படியே பார்த்துருவோம். பள்ளிவாசலை. அடடா, பாருங்க, அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு பாருங்க.
இப்போ என்னன்னா அதிராம்பட்டினத்தில் கிட்டத்தட்ட ஒரு 45-50க்கு மேற்பட்ட பள்ளியாசல் இருக்குது.
ம்
எல்லாமே இங்கே பழமை வாய்ந்த பள்ளி. இது தக்குவா பள்ளின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாடலு.
ஆ
இங்கே அதிராம்பட்டினம் பொறுத்த வகையில் எல்லாருமே அரபு நாட்டிலையும் யூரோப் கண்ட்ரிலையும் இருக்கனால மெயினாக அரபு ஸ்டைலில் தான் இங்கே மேக்ஸிமம் பள்ளியாசலாம் கட்டுறாங்க.
ஆ
இங்கே அதிராம்பட்டினத்துலேருந்து கொழும்பு வந்து 30 கிலோமீட்டர் தான். இந்த மணலோல பார்த்தா அங்கே கொழும்பு தெரியுதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே, அப்படியா?
ஆமாம், இங்கேருந்து கடல் இருக்குது, பக்கத்தில் ஹார்பர் இருக்குது, எல்லா இதுவும் நம்ம ஊரில் இருக்குது இன்ஷால்லா.
ம் ம் ஓகே,
இப்போ நம்ம அதிராம்பட்டினத்தில் இருக்கிற மார்க்கெட்டை பார்க்க போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இது அதிராம்பட்டினத்தில் இருக்கிற ஹயாத் ரெஸ்டாரண்ட், ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு.
நம்ம வந்து பெரும்பாலும் இருக்கிற கேட்ரிங் சர்வீஸ் அதிகமாக பண்ணுறோம். அது இல்லாமல் கடையில் வந்து காலங்காலத்தில் காலை டிஃபன் வந்து பூரி, இட்லி, தோசை, ரோஸ்ட்டு, பரோட்டா, கறி இதெல்லாம் வச்சுருக்கோம். மத்தியானம் வந்து நெய் சோறு, பிரியாணி வளமையாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நைட்டும் அதே மாதிரி சேம். நைட்டில் வந்து பூரியை தவிர்த்து மற்றெல்லாம் இட்லி, தோசை எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே? ஸோ அண்ணன் வந்து மலேசியாவில் இருக்கா, மஜி இந்தியாவில் இருக்கீங்களா? வந்திருந்தீங்களா? சரி, ரைட், ஓகே ஓகேண்ணே. ஓகே, நம்ம Adirampattinam மார்க்கெட் வந்து அப்படியே பார்க்க போகிறோம். அந்த ஹோட்டல்லேருந்து வந்தீங்க அப்படின்னா சின்ன சந்து மாதிரி போகுது. இதான் Adirampattinam டெய்லி மார்க்கெட்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா Adirampattinam மார்க்கெட்டில் இருக்கிறோம். இங்கே வந்து டெய்லியுமே ஏலம் விடுவாங்க. இப்போ ஏலம் விட்டு மீன், இறாலு எல்லாமே வித்துட்டு இருக்காங்க. எல்லாம் அங்கே நம்ம கடற்கரை பக்கத்தில் இருக்கிறனால இங்கே ஏலம் விட்டு இது பண்ணுறாங்க. அப்படியே பாருங்க. ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாமே A to Z இங்கே மார்க்கெட்டில் இருக்குது, ஃபிஷ் மார்க்கெட். இப்போ இங்கே என்னன்னா நம்ம அங்கே பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து அப்படியே வெட்டி பீஸ் வெட்டி கொடுத்துருவாங்க இந்த இடத்துல. அதுக்கு உள்ள ஏரியா. இப்போ என்னன்னா நம்ம தக்கோப்புலி வெளிப்புறத்தில் வந்து இந்த மரங்கள் அப்படியே அந்த ஓசை, அந்த இயற்கை ஓசை வந்து அவ்வளோ அழகாக அப்படியே பிரம்மியமாக இருக்குது. அப்படியே பாருங்க. அது கீழே அந்த மரத்துக்கு அடியில் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறாங்க. கோழி வியாபாரம், நாட்டுக்கோழி எல்லாம் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து நொங்கு வியாபாரம் பார்க்குறாங்க. அப்படியே நொங்கு லெஸ் லெஸ்ஸாக வச்சு பாக்கெட்டு அதே மாதிரி ஒவ்வொரு ரேட்டில் ஒரு இடத்துல விற்கிறாங்க.
பள்ளிவாசலுக்கு பின்னாடி மக்கள் எல்லாம் வந்து நல்லா வந்து சந்தோஷமாக நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பல சாமானும் வாங்கலாம்.
மொங்கு வாங்கலாம், எலுமிச்சம்பழம் வாங்கலாம், பிளாச்சோளம் வாங்கலாம். எல்லாரும் மக்களெல்லாம் வந்து இங்கே வாங்கிட்டு போங்க.
அதாவது இந்த தக்குவா பள்ளியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ரோட்டில் கடைகள் இருக்குது. அது மட்டும் மிக முக்கியமாக இருந்தது என்னென்னா ஃபுல்லாக வரிசையாக மரங்கள் இருக்கா, நல்லா இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. ஓகே, இப்போ வாங்க அடுத்த இடத்த பார்க்கலாம்.
இதுதான் அதிராம்பட்டினத்துடைய காதர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, கவர்மெண்ட் ஸ்கூலு. இந்த இதுதான் பக்கத்தில் தக்குவாப்பள்ளிக்கு ஆப்போசிட்லேயே இந்த காதர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பெண்கள் ஃபுல்லாக அவங்க தான் படிக்கிறாங்க. பக்கத்தில் அங்கிட்டாலும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இருக்குது காதர். இப்போ நம்ம என்னன்னா ஜாவியான்னு சொல்லிட்டு ஒரு பள்ளியாசலில் இருக்கிறோம். இந்த பள்ளியுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு சொல்லணும்னா, இங்கே வந்து வருஷம் வருஷம் ஹஜ்ஜி பெருநா டயத்தில் வந்து இங்கே புகாரி ஷெரீஃப், இந்த ஹதீஸ்லாம் இருக்க புகாரி ஹதீஸ், அது வருஷம் வருஷம் 40 நாளைக்கு படிப்பாங்க. படிச்சுட்டு 40 நாள் டெய்லியுமே படிச்சுட்டு டெய்லி நார்சா அந்த ஹதியான்னு சொல்லி சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. ஊரில் இருக்கிற எல்லா மக்களும், ஏழையவர்கள், பெரியவங்க, பணக்காரங்க எல்லாருமே ஒன்று கூடுவாங்க. காலையில் ஒன்று கூடி ஹதீஸ் படிச்சுட்டு போவாங்க. இங்கே இது மஜ்லிஸிங்க நடக்கக்கூடிய Adirampattinam மார்க்கெட் பக்கத்துலேயே இருக்குது ஜாவியா பள்ளியாசல்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினத்துடைய ஸ்பெஷலான சாப்பாடு அஞ்சு கறி சோறு, அது சாப்பிட வந்திருக்கோம். நம்ம காலைல வீடியோ எடுத்த கடையில் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. உங்கள் சேனல் பேர்?
AdiraiJafar.
AdiraiJafar.
ஆமாம், எம்மா எல்லாம் அதிராம்பட்டினத்தை உள்ள Adirampattinam சுற்றி உள்ள ஊர்களை பற்றி விட்டு எல்லா நிகழ்ச்சிகளும் போடுவோம்.
ஆமாம், என்ன மாதிரி?
மெயினாக திருமண நிகழ்ச்சிகள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள், ஸ்கூல் நிகழ்ச்சிகள் எல்லாமே போடுவோம். பார்த்துக்கிடுங்க. இதில் லிங்க் உடைய இது கொடுப்பாரு, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஆமாம், அதிரை ஜாஃபர். முக்கியமாக வந்து இந்த கல்யாண சாப்பாடெல்லாம் இவருடைய சேனலில் பார்க்கலாம். அதை பார்த்தா எனக்கு ஆசை வந்துருச்சு, நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க
வாங்க, அஞ்சு கறியை பற்றி பார்த்து சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். அஞ்சு கறி சோறு அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு கறி சோறு தான் ரொம்ப பிரபல்யம். பிரியாணி அதெல்லாம் வந்து ரெகுலராக எல்லா ஊர்லேயும் இருக்கிறது தான். அஞ்சு கறி சோறு வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு பெரிய விசேஷமாக இருந்தாலும் அதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். அதனுடைய ஒரு பகுதி அஞ்சு கறி சோறு தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சில பார்ட்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால இருந்தாலும், அதாவது மெயினாக டிஷ் என்னன்னாக்கா மட்டன் பெரட்டல், நெய் சோறு, சுட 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 நெய் சோறு இருக்கும், மட்டன் பெரட்டல் இருக்கும், தங்க உருளைக்கிழங்கு களியான்னு சொல்லுவாங்க அது இருக்கும், கத்திரிக்காய் பச்சடி இருக்கும், அல்லது தாளிச்சா வச்சுருப்பாங்க. இந்த தாளிச்சா இருக்குது, இப்போ மட்டன் கறி இருக்குது, கோழி வச்சுருக்குறோம், கோழி இருக்குது, சைட் டிஷ் இந்த சலாடு இருக்குது. இது எல்லாம் தாண்டி மெயின் ரைஸு, கீ ரைஸ், நெய் சோறு,
அதாவது 5 வகையாக சேர்ந்தது அஞ்சு கறி.
அஞ்சு கறி. அஞ்சு கறிங்கிறது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையாக இருக்கும். எங்கள் ஊரில் மெயின் சொன்னது நான் முதல்ல சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் பச்சடி, மட்டன் பெரட்டல், ரசம், மெயினாக ரசம், தேங்காய் பால் ரசம் இருக்கும், ஸ்வீட் இருக்கும். இது பாருங்க அந்த ரசம், ஸ்வீட் இருக்கும். அதே மாதிரி வந்து சிக்கனோ மட்டனோ இதுதான் மெயின் டிஷ்ஷு.
வாங்க அஞ்சு கறி சோறு சாப்பிடுவோம். ஆஹா,
அதிரை ஜாஃபரும் உங்கள் விளாக் பேர் என்ன?
Asraf vlog.
Asraf விளாகும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இதை உணவு சாப்பிட்றத.
அடடா அடடா, அருமையான சுவைங்க. வா, சூப்பராக இருக்குங்க. இந்த தால்ச்சா நெய்ச்சோறு நல்லா இருக்கு. நீ விரும்பி சாப்பிடியாத்தா?
அல்ஹம்துலில்லாஹ், செம்ம
இதாத் ரெஸ்டாரண்ட்
நல்லா இருக்கு.
Adirampattinam மார்க்கெட்டில் இருக்குது அது.
சூப்பராக இருக்குங்க. அந்த நெய்ச்சோறு நல்லா இருக்கு. நெய்ச்சோறு அந்த தால்ச்சா அருமை. அப்படியே இந்த கடலோர மாவட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது.
எல்லாம் அதிராம்பட்டினத்துலேருந்து இங்கிட்டு போனால் முத்துப்பட்டினம், இங்கிட்டு போனால் மல்லிப்பட்டினம்.
இது பாருங்க, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி.
ம் ம் ம்
சூப்பர். நல்ல அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்குது. கல்யாணம் வந்து அதான் போடுவாங்களா?
ஆமாம், 90% பேர் விரும்புகிறது இதுதான்.
இதான்.
ஏன்னா இது வந்து மல்டி டிஷ்ஷு.
ம்
பிரியாணினா ஒரே சோறு இருக்கும், ரைத்தா இருக்கும், ரசம், ஆமாம் எல்லாமே இது பல வரி கறி இருக்குல்ல, இதை விரும்புவாங்க.
ம்
ஒயிட் ரைஸில் கீ ரைஸு இப்போ அதில் எல்லாரும் விரும்புவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அஞ்சு கறி சோறு ஒன்று சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறோம். இருந்தாலும் ஹோட்டலில் சாப்பிட்டதுனால ஒரு திருப்தியாக சாப்பிட்டோம். இதை விட நல்ல திருப்தின்னு சொன்னால் கல்யாண வீட்டில் சகலில் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுல அது ஒரு தனி சுகம், தனி சுவை. ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கும் தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது எங்கள் ஊருடைய ஸ்பெஷல். இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க எங்கள் ஊரில் கல்யாணம்லாம் நடந்தால் வாங்க, நல்லா நிம்மதியாக வயிறு நிறையா சாப்பிட்டுட்டு போகலாம்.
நானும் இப்போ வந்து கல்யாணம்லாம் எதுவும் இருக்கான்னு பார்த்தேன். என்ன கூப்பிடலாலும் பரவாயில்ல போயிடலாம்னு.
இல்லை, நான் கூப்பிட்டாவே எங்கள் ஊர் கூப்பிட்ட மாதிரி தான்.
கல்யாணம்
ஆனால் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு கரெக்டாக 31ஆம் தேதிக்கு அப்புறம் வந்திருக்காரு, 1ஆம் தேதி. அதான் இப்போ பிரச்சனை.
ஆமாம், சரி, அடுத்த கல்யாணத்துக்கே வருவோம்.
இன்னும் ஆமாம், இன்ஷா அல்லாஹ் நானே அவரை சிறப்பு அழைப்பு அழைக்கிறேன்.
ஆமாம்,
எங்கள் குடும்பத்து கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்குவார்.
நல்லது, ரொம்ப நல்லது.
ஓகே, இன்ஷா அல்லாஹ். நல்ல ஜஸாக்கல்லாஹ்.
Bye bye channel, Adirai Jafar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Adirai Jafar.
லிங்கு கீழே கொடுக்குறேன்.
இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம அதிராம்பட்டினத்தில் இருக்கிற கடற்கரை ஜும்மா மஸ்ஜித் இதுதான், சரிங்களா? இதெல்லாம் வந்து பழமை வந்து கிட்டத்தட்ட 80-100 வருடம் பழமை வந்து நம்ம சவுதியில் இருக்க மக்கா மதினா இருக்குல்ல, அந்த மதினாவில் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அந்த மஸ்ஜித் மாதிரியே இந்த மனோரா எல்லாமே அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. நல்லா அப்படியே ரம்மியமாக இருக்கும். அது எதிர்புறத்தில் அப்படியே இங்கே திரும்பி பார்த்தா குளம் இருக்குது. இந்த குளத்துல காலங்காலமாக தண்ணி வத்தவே வத்தாது. அப்படியே தண்ணி அந்த மழைக்காலம் வந்தால் இன்னும் மேலே ஏறி ரோட்டுக்கு வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். எப்போதுமே எல்லாருமே இயற்கையாக அப்படி காலையில் குளிப்பாங்க எப்போதுமே இந்த இடத்துல. அதே ஆப்போசிட்ல அங்கிட்டு ஒரு குளம் இருக்குது அந்த சைடு.
இந்த பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் அந்த குளம் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து அந்த ஜில்லுன்ற ஒரு காற்று வருது. அப்படியே இங்கே உட்காந்து அதை ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. செம்மையாக இருக்குது. ஸோ நான் வந்து 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா மலேசியா போகிறது. இந்த மாதம் 30ஆம் தேதி டிக்கெட்டை மாற்றி போட்டேன். ஏன் தெரியும்னா அன்றைக்கி 1ஆம் தேதி மண்டபத்தில் மழை பெஞ்சிச்சு, நல்லா குளு குளுண்டே இருக்குன்னு டிக்கெட்டை மாற்றி போட்டேன். ஆனால் இப்போ வெயில் பட்டையை கிளப்புது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து அந்த கடற்கரை பள்ளி மனோரா மேலே ஏறியாச்சு. பார்த்தா பாருங்க, எங்களுக்கு மேலே மனோரா மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து இலங்கை வந்து 30 கிலோமீட்டர் தான். பாருங்கள், அழகாக வந்து தென்னந்தோப்போட, அது தென்னந்தோப்பு ஃபுல்லாக இது இந்த பாருங்க, பக்கத்தில் உள்ள குளம் எப்படி இருக்கு பாருங்க.
ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க.
இது பக்கத்தில் உள்ள தர்கா. அப்படியே நம்ம மதினா பள்ளி இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு மேலே ஒரு டோமு. அப்படியே இங்கேருந்து பார்த்தா தலைலாம் சுத்து, கீழே பார்த்தோம்னா. ஆஹா, அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, அப்படியே பக்கத்தில் தென்னந்தோப்பு, அங்கிட்டு கடற்கரை. அதாவது ரொம்ப வெயில் அடிக்குதுன்னா உயரமான இடத்துக்கு வந்துடணும் போல், கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்குது. ஆமாம், இங்கேருந்து பார்க்கும்போது இப்போ வெயில் தெரியல. சூப்பர். நம்ம Adirampattinam ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். ஓகே, Adirampattinam ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. வாங்க, அப்படியே இதை போய் லைட்டாக பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Adirampattinam ரயில்வே ஸ்டேஷன். இந்த Adirampattinam ரயில்வே ஸ்டேஷன் சிறப்பு என்னன்னா, இது வந்து வெள்ளைக்கார அவங்க ஆட்சி காலத்தில் 100 years, more than 100 years அப்போ வந்து இது இந்த ட்ராக் இது பண்ணுது. இங்கேருந்து நம்ம Ramanathapuram அந்த வழியாக பரமக்குடி வந்து நம்ம இந்த ரூட்டில் சென்னைக்கு போகுது. டெய்லியுமே ட்ரெயின் இருக்குது. இப்போ புதுசாக இயல்பாக வந்து இந்த செங்கோட்டை தாம்பரம் ட்ரெயின் விட்ருக்காங்க. அடுத்து அவங்க மோடிஜி சார் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பாம்பன் எக்ஸ்பிரஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ராமேஸ்வரம் டு தாம்பரம் போகுது. நிறைய ட்ரெயின் போகுது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நம்ம அதிராம்பட்டினத்து ஸ்பெசிஃபிக்காக இது இந்த ஊர் வந்து வணிக சார்ந்த ஊர். எதுக்குன்னா இங்கேருந்து இலங்கை வந்து 30 கிலோமீட்டர் தான், ஜஃபனா யாழ்ப்பாணம். அதனால வந்து நாங்கள் அப்போ அந்த காலத்தில் எல்லாம் கடல் சார்ந்து தான் நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இங்கேருந்து உப்பு பிஸ்னஸ் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டிலே தஞ்சாவூர் தான் நெல் களஞ்சியம், அரிசி இருக்குது. நிறையா விஷயத்துக்காக இங்கே அந்த Adirampattinam ரயில்வே ஸ்டேஷன் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா புது புது ட்ரெயினை எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை நிப்பாட்டலாம். அதே மாதிரி இந்த ரூட்டில் போகிற நிறையா ட்ரெயின்கள் வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து நிப்பாட்டுறது இல்லை இப்போதைக்கு. அதே வந்து நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நீங்கள் பார்க்குறவங்க முடிஞ்சால் அந்த செங்கோட்டை தாம்பரம்னு ஒன்று போகுது, பாம்பன் எக்ஸ்பிரஸ் போகுது, நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து தாம்பரம் போகுது. அந்த ட்ரெயின் Adirampattinam நிப்பாட்டினா கொஞ்சம் நிறைய பெனிஃபிட்டாக இருக்கும். நிறையா பேர் நிறையா மக்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இன்ஷால்லா Adirampattinam மக்கள் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்டாப் கொடுத்தா நல்லா இருக்கும் கோரிக்கை வைக்கிறேன். இன்ஷால்லா பாருங்கள் Adirampattinam ரயில்வே ஸ்டேஷன். இப்போ இங்கே என்னன்னா இங்கே உள்ள பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. எல்லா ஊரில் பெரிய பெரிய நம்ம சென்னை எக்மோர் பெரிய ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு பெனிஃபிட் என்னன்னா, நம்ம ஊரில் புக்கிங் கவுண்டர் ரிசர்வேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த சரௌண்டிங்கில் உள்ள கிராம மக்கள் எல்லாருமே இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்டா நீங்கள் இங்கேருந்து இந்தியாவுக்கு எங்கே போகிறதாலும் சரி நம்ம ரிசர்வேஷன் கவுண்டரில் இங்கேயே டிக்கெட் எடுத்துக்கலாம். காலையில் 7:30 டு மதியம் 2 மணி வரையும் இங்கே தக்கல் டிக்கெட் ஃபார்மு எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இங்கே டோக்கன் எடுத்துக்கலாம். எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்க இன்ஷால்லா.
நம்ம அதிராம்பட்டினத்தினுடைய இன்னொரு ஸ்பெஷல் அதிரை குல்பி. ரொம்ப வெயிலாக இருக்குது, வாங்க நல்லா குல்பி, அப்புறம் வந்து நொங்கு பால் எல்லாம் குடிக்கலாம். ஆஹா, வாங்க வாங்க நொங்கு பால் குடிப்போம். நல்லா ஜில்லுன்னு எப்போ வந்தாலும் நொங்கு பால் குடிக்கலாம். என்ன தெரு பேர்? கோவில், பிள்ளையார் கோவில் தெரு, Adirampattinam. ஆஹா, நல்லா வெயிலுக்கு இதமாக இருக்குது. நொங்குலாம் இருக்குது, உள்ளே வெட்டி போட்டிருக்காங்க. இது பாருங்கள், இது பல்பி திராட்சை ஜூஸ். சூப்பர், அருமையாக இருக்குங்க. ஆஹா, இதுதான் குல்பி. இது வந்து பிஸ்தா குல்பி.
ஆஹா, பிஸ்தா டேஸ்ட் சூப்பர். அருமையாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு நல்லா இருக்குது. உங்கள் கல்யாண காட்சிக்கெலாம் இந்த மாதிரிலாம் கொடுக்கணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Adirai kulfi phone number 7200500086. Okay நண்பர்களே, இப்போ நம்ம வந்து அடுத்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புதுப்பட்டினம் கடற்கரைக்கு வந்திருக்கோம். அதாவது நம்ம இது வரைக்கும் வந்த கடற்கரை அந்த சாலைகள்லேயே இந்த புதுப்பட்டினம் கடற்கரை தான் முழுக்க முழுக்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. நம்ம மெரினா பீச்சு, நம்ம அரியமான் பீச் இருக்குல்ல ராம்நாடில், அந்த மாதிரி ஒரு பாருங்க எவ்வளோ கூட்டம். வாங்க போய் கடற்கரை சுற்றி பார்ப்போம். இந்த பாருங்க வண்டி எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு ஃபுல்லாக வந்து இந்த கடற்கரைக்கு வந்திருக்காங்க. அதாவது இந்த ஏரியாவிலேயே இந்த புதுப்பட்டினம் கடற்கரையில் மட்டும்தான் நீங்கள் வந்து போய் சுற்றி பார்க்க முடியும். உள்ளே போய் குளிக்க கூட செய்யலாம். ஸோ அப்படியே உள்ளே நுழைஞ்சோம்னா ரெண்டு பக்கமும் வந்து நிறையா சாப்பாடு கடைகள், பஜ்ஜி, போண்டா, வடை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன உணவுகள் இருக்குது, நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்கள், அப்படியே நம்ம பனைக்குளம் பெருநாள் பீச் மாதிரி இருக்குது. ஓ, குதிரை சவாரி முதற்கொண்டு இருக்கா?
எல்லாம் கேட்டு மெரினா பீச் தான், சின்ன mini Marina beach, mini Marina beach இது.
அதானே mini Marina beach. Mini Marina beach.
சென்னையில் இருக்கிற மெரினா பீச் மாதிரியே இது மினி மெரினா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
அதான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் வந்து ஒரு மெரினா பீச் பார்க்கணும்னா இந்த புதுப்பட்டினம் கடற்கரைக்கு நீங்கள் வரலாம். நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க.
எல்லாம் லாங்லேருந்து திருச்சிலேருந்து வராங்க.
ஆமாம், எல்லாம் திருச்சியில இருந்து கூட இங்கே தான் வர்றாங்க.
அவ்வளோ லாங்லேருந்து வராங்க.
அவ்வளோ லாங்கிலேருந்து. அங்கேருந்து திருச்சி எவ்வளோ தூரம்?
110 கிலோமீட்டர்
இங்கேருந்து திருச்சி 110 கிலோமீட்ரு.
நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த புதுப்பட்டினம் பீச்சு, இந்த Adirampattinam மல்லிப்பட்டினம் ஹார்பரு, இந்த சரௌண்டிங்லாம் நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாரும் நல்லா வந்து குளிக்கிறாங்க, எல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு என்ஜாய் பண்ணி சில் பண்ணிட்டு போகிறாங்க. ஆமாம், திருச்சியிலேருந்துலாம் வருவாங்க. திருச்சி, மாயவரம் எல்லா இடத்துலேருந்து வந்து இருக்காங்க. இப்போ பாருங்க, அப்படிதான் எல்லா மக்களும் இருக்காங்க.
அதாவது இந்த மாதிரி புதுப்பட்டினத்தில் இப்படி ஒரு கடற்கரை இருக்கும்னு நான் உண்மையிலே நினச்சே பார்க்கல. நிறையா வந்து நம்ம ஊர்களை கடந்து வந்தோம். இதை இருக்கிறதே எனக்கு தெரியல. இதை கடந்து நம்ம Adirampattinam போயிட்டோம். ஆனால் அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்துடலாம் இந்த இடத்துக்கு. ஸோ இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு அழகான கடற்கரை இருக்குது. நல்ல வெயில், ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஓகே. ஸோ தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கே உள்ள மக்கள் நீங்கள் வந்து ஒரு கடற்கரைக்கு வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கே இருக்குது அழகா புதுப்பட்டினம் கடற்கரை. ஸோ எல்லா குடும்பத்தோடு வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் வாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்மளுடைய Adirampattinam வீடியோ தொடர்ச்சி இரண்டாம் பாகம் நாளைக்கு வரும், தொடர்ந்து பாருங்கள். மணி வந்து 6 ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. இதுக்கு மேலே இன்னும் எடுக்க முடியாது. அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். டாடா, பை பாய். குறிப்பாக வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். நீங்கள் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி தயவு செய்து நம்மளுடைய சேனலை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இந்த கீழே சப்ஸ்கிரைப் இருக்கும், இதை அமைக்குதுங்க. இதை அமைக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து வரும். நமக்கும் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.